इधर चलते ऐसा करके ரூல்னா விதி, ரூல்னா டயர்டுன்னா தக் ஜாத்தே, களைப்பாயிட்டு தக் ஜாத்தேன்னு சொல்லுவாங்க. இன்னோவேஷன்னா கண்டுபிடிப்பு. நயா சீஸ் மாலுமாத் ஹாசில் கர்த்தே. விவசாயம் வெங்காய விளையும் பகுதிகளை தேர்தல் வெளியே சந்திப்போம். வெங்காயம் இருக்கிற தேர்தல் தோல்வி வருமா அந்த தொலைக்காட்சிகள்னால் டிவி, டெலிவிஷன். டெலினா it goes the vision mean you have to see that. முழு ஆற்றலையும் வெளிப்படுத்த to show our talent. Tennis over Krishnamurthy கண்முன் ரத்தன விருது கெட் it விருது. நைஸ் வந்தது அல்ல. It is not good for ஜனநாயகம் அப்படின்னா ஜனநாயகத்துக்கு வந்தல்ல. बराबर சாம்பியன்ஷிப்பை அணி பங்கேற்பு. மதுரையை வீழ்த்திய கோப்பை. It is வெற்றி. Nice to get things. It is very nice. மராத்திய தலைவர் மஜோ உடன் அரசு தூதுக்குழு சந்திப்பு. Are meeting the central government meetings. பாதுகாப்பு கவசம். It is அரைக்கால் சட்டையோடு அம்மா கொசுவம் பிடித்து நடக்கையில் எதிரே வந்தாலும் அச்சமில்லை. அம்மா கொசுவம் அத்தனை பாதுகாப்பு. இருட்டு வேளையில் காற்றில் கசங்கி நடந்தாலும் சிக்கன பிடிப்பேன். புழுவை பாம்பாக நினைக்கும் பருவம் தானே. அப்போது அம்மா கொசுவாக பாதுகாப்பு. பாதுகாப்பு it is very good for it. Whenever accident it says is in our body, if any damage in other parts of body, we have to do the surgery or anything. If it is direct any affected in the mind, we cannot do that, cannot give other cerebellum like this. That is why it is very very important. அதாவது எங்கேயாவது நம்ம போயில பாதுகாப்பு கவசம் வைக்கணும், அதுதான் நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து கஷ்டம். ஏன்னா நம்ம உடலில் என்ன பார்ட்ஸ்னாலும் ஆப்ரேஷன் பண்ணி எதாவது பண்ணிக்கலாம். நம்ம மூளை வந்து எதாவது அடிபட்டுனா அதை வந்து பாதுகாக்க முடியாது. முகுளம் போயிட்டுனா வேறு முகுளத்தை மாட்ட முடியாது, கஷ்டம். அது என் மகன் சொன்னால் ஜெயபாலா தான் தெரியும். Younger son only told this news. छोटा लड़का बोला ये संग. So whenever we are having or any parts of body, anything that we have to do the operation, but if it is any affection in the brain, we have to do anything. உடலில் என்ன பகுதியிலனாலும் பாதுகாப்பு இருந்தால் அதனால் மூளை மட்டும் பாதிச்சா ஒன்றும் செய்ய முடியாது. சரி, கோமா ஸ்டேஜ் போய்ட்டு அது இழந்து அப்புறம் என்னமோ செத்து போயிடும். அது மர்க்கே செரிபேரியன்னா முகுளம், முகுளம்னு சொல்லுவாங்க. It is more More folded will very interest. சரி, பெரிய முகலத்தை வந்து ரொம்ப சுருக்கம் இருந்தால் புத்திசாலி. முகலமே போது कर्ली रहते, फोल्डेड रहते, मोड़ रहेंगे ना, புத்தி புத்திசாலி बोलते, புத்திசாலி कहते सांगते. இருபது பெண்களை திருமணம் செய்த கல்யாண போலீஸ் எப்படி இருபது பெண்கள் திருமணம் twenty marriage has done using cheated cheated fellow. அப்புறம் அரசு.